அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பதி ஏழுமலையானின் திரு அவதார கதைகள் என்ன, அந்த அவதாரம் எதுக்காக எடுக்கப்பட்டது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நாரதர் தன்னுடைய தந்தையான பிரம்மாவை பார்க்க வந்தபோது பூமியில மக்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அநீதியை பார்த்து அவர் தட்டி கேட்க ஏதாவது வழி செய்ய வேணும்னு பிரம்மாவிடம் காசியப்பர் என்ற முனிவர் தலைமையில தேவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா யாகம் செய்து கொண்டிருந்த மக்களுக்கு நல்ல வழி பிறக்க வேணும் என பிரம்மா கூறியிருக்கிறாருங்க. யாருக்கு யாகத்துல பலனை கொடுத்தால் பூலோகத்துல நடக்கக்கூடிய அநீதிகளையும் அட்டூழியங்களையும் யார் தடுத்து நிறுத்த முடியும் என்ற சிக்கலான கேள்வியை கேட்டார் நாரதர். இதை பற்றி பிருகு முனிவர் என்பவரிடம் மற்றவர்கள் எல்லோருமே சேர்ந்து கருத்து ஆலோசனை கேட்க விரும்பினாங்க. பிருகு முனிவர் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே கர்வம் மிக்கவர்னு சொல்லலாங்க. பிருகு முனிவரோட கர்வத்தை அடக்குவதற்கு ஸ்ரீமன் நாராயணன் நேரம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பிருகு முனிவருக்கு பாதத்துல நாணக்கன் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி கொண்டவர் பிருகு முனிவர் ஆவாருங்க. பிருகு முனிவருக்கு வருவதை முன்கூட்டியே அறிவதற்கான ஞானசக்தி இருப்பதனால இதை பயன்படுத்திட்டு மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவதிலேயே ரொம்பவே சந்தோஷப்படுவாராமாங்க. பிருகு முனிவர் பார்த்தீங்கன்னா நான் நேரடியாக சென்று அனைத்து லோகங்களுக்கும் போய் எந்த கடவுள் பெருமை மிக்கவர் என்பதை பார்த்துட்டு வந்த பிறகு அவருக்கு யாகம் செய்வோம் என்று கூறினாராமாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல பிரம்மனிடம் போனாராமாங்க. அங்கு சரஸ்வதியும் பிரம்மாவும் தனித்திருந்தனர்னு சொல்லப்படுதுங்க. பிருகு முனிவர் அனுமதி பெறாமல் உள்ளே நுழைந்து விட்டாருன்னு சொல்லலாங்க. இப்படி பிரம்மா தனிமையில இருக்கும்போது பிருகு முனிவர் அனுமதி வாங்காதது வந்ததை கண்டிச்சாராமாங்க. பக்தனை வரவேற்காத பிரம்மனுக்கு இனி உலகத்துல பூஜையே நடக்கக்கூடாது என சாபம் விட்டுவிட்டு சிவலோகம் சென்று விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவலோகத்துல சிவபெருமான் பார்வதியுடன் தனிமையில இருந்தாராமாங்க. பிருகு முனிவர் அங்க இருக்கக்கூடியவங்க யார் தடுத்தும் அதை கேட்காம நேரடியாக இருவரும் இருந்த இடத்திற்கு சென்று விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுக்கு கோபம் ஏற்பட்டதாகவும் சொல்லலாங்க. அவர் பிருகு முனிவரை கண்டிச்சாராமாங்க. உடனே பிருகு முனிவர் பூலோகத்துல உனக்கு இனி லிங்க ரூபமே கிடைக்கட்டன்னு சாபம் கொடுத்து விட்டு வந்ததாக சொல்லப்படுதுங்க. அதற்கே பூஜை நடக்கும் என சாபமிட்டாராங்க.
அடுத்து ஸ்ரீ வைகுண்டத்திற்கு போனாராமாங்க. அங்கு விஷ்ணு சயன கோலத்துல இருந்ததை பார்த்தாராமாங்க. அவருக்கு பக்கத்திலேயே லட்சுமி தேவி இருந்தாங்களாம். பிருகு வந்ததை கவனித்ததால வேண்டுமென்றே கவனிக்காம விஷ்ணு தூக்கத்தில் இருந்த மாதிரி நடிச்சாராமாங்க. பிருகு முனிவர் வந்ததை கவனிக்காத விஷ்ணுவும் மகாலட்சுமியும் கண்டுக்காத இருந்ததுனால பிருகு முனிவர் பார்த்தீங்கன்னா மிகவும் கோபம் அடைஞ்சதாக சொல்லலாங்க. உடனே பிருகு முனிவர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட திருமார்பில் எட்டி உதைச்சாராமாங்க. அந்த நேரத்துல பிருகு முனிவருக்கே தெரியாம விஷ்ணு பிருகு முனிவரோட பாதத்துல இருந்த நாணக்கண்ணை அவருக்கே தெரியாமல் பிடுங்கி விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தன்னை உதைச்சதற்காக பெருமாள் கொஞ்சம் கூட கோபப்படலையாங்க. உடனே உலகத்திலேயே பொறுமை மிக்க கடவுள் விஷ்ணுதான் என்பதை புரிந்து கொண்ட பிருகு முனிவர் இந்த யாகத்தின் பயனை கொடுப்பது என பிருகு முனிவர் முடிவு செய்ததாகவும் சொல்லலாங்க. இருந்தாலும் தன்னுடைய மணவாளன் தன்னை எட்டி உதைத்த முனிவருடைய காலை பிடித்து மன்னிப்பு கேட்கட்டதை விரும்பாத ஸ்ரீதேவி பார்த்தீங்கன்னா அவரிடம் கோபித்து கொண்டு இன்று மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கோலாலம்பூர் என்னும் இடத்திற்கு சென்று விட்டதாக சொல்லப்படுதுங்க. விஷ்ணு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியான லட்சுமியை தேடிட்டு வந்தாருங்க. வந்தபோது பூலோகத்தில் வந்த மகாவிஷ்ணு வேங்கட மலையில இருக்கக்கூடிய புஷ்கரணியில தெற்கு கரையில ஒரு புளிய மரத்தடியில எறும்பு புற்றின் மேல் அமர்ந்து தவம் புரிய ஆரம்பித்தாருன்னு சொல்லலாங்க. விஷ்ணு செய்யக்கூடிய தவத்தை பார்த்து மனமுருகிய பிரம்மாவும் ஈசனும் பெருமாளுக்கு உதவுவதற்காக பசு மற்றும் கன்றுக்குட்டியின் வேடம் எடுத்துக்கொண்டு அவர்கள் பூலோகம் வந்ததாக சொல்லப்படுதுங்க. இத்தனை சங்கதிகளையும் சூரிய பகவான் மூலம் அறிந்த மகாலட்சுமி அவரது அறிவுரைப்படி மாடு மேய்க்கும் பெண்ணாக உருவெடுத்து வந்து பசுவையும் கன்றையும் சோழ மன்னனுக்கு விற்றுவிட்டதாகவும் சொல்லலாங்க. அவற்றை வாங்கிய சோழ மன்னனின் பணியாட்கள் பார்த்தீங்கன்னா அவற்றை வேங்கட மலைக்கு மேய்க்க அனுப்பியதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போது ஒரு எறும்பு புற்றுல மகாவிஷ்ணுவை பார்த்த பசு தாமதமாகவே பால் சுரக்க ஆரம்பிச்சிச்சாங்க. அதை ஏற்று மகாவிஷ்ணுவுக்கு பசியாற்றி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அரண்மனையில் இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் பால் கறப்பதில்லைங்கிறத கவனிச்ச மன்னனுடைய வேலையாட்கள் பார்த்தீங்கன்னா பசுவை பின்தொடர்ந்து வந்ததாகவும் சொல்லப்பட சொல்லப்படலங்க. இது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தானாகவே பால் சுரக்க ஆரம்பிச்சிச்சாங்க. பாலை வீணடிப்பதை கவனித்த அந்த பசுவின் மீது தன்னுடைய கோடாரியை விசிறி எறிந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த கோடாரி பசுக்கள் மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக குறுக்கே தடுத்த மகாவிஷ்ணு அந்த அடியை அவரே வாங்கி கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தான் வீசிய ஆயுதம் மகாவிஷ்ணுவை தாக்கியதனால குருதி வடிந்து வந்ததை கண்ட அந்த வேலையால் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைந்ததாகவும் சொல்லலாங்க. குருதி கரையோடு பசுமாடு வருவதை பார்த்த சோழராஜா என்ன நடந்தது என அறிவதை அவர் பின்தொடர்ந்தாராமாங்க. அங்கே எறும்பு புட்டு ஒன்றின் பக்கத்துல பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையால் குருதி வடிந்த நிலையில் கிடப்பதை பார்த்து சோழராஜா எதுவும் அறியாமல் விழித்து நின்றதாகவும் சொல்லலாங்க. அப்போது சோழராஜாவுக்கு காட்சி கொடுத்த மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையால் செய்த குற்றத்திற்காக மன்னனுக்கு சாபம் கொடுத்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் மன்னன் மீது எந்த ஒரு தவறும் இல்லாத காரணத்தினால அவர் அடுத்த ஜென்மத்தில் ஆகாய ராஜாவாக பிறக்க வேண்டும் என்றும் தனக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடக்கும் சமயத்தில் அவனது சாபம் தீருன்னு ஆசி வழங்கினாராமாங்க. திருப்பதி இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பதி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வைணவ தலம்னு சொல்லலாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பார்த்தீங்கன்னா தினமுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு போறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த தலம் வைணவர்களுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்றழைக்கக்கூடிய கோவில்களில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் வைத்து கொண்டாடப்படக்கூடிய ஆலயம்னு சொல்லலாங்க. இந்த பகுதியில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் இருக்கக்கூடிய திருமலையும் அருள்மிகு பத்மாவதி தாயார் கோவில் கொண்டுள்ள திருப்பதியும் இரு நகரங்களாக விளங்குனாலும் கூட பொதுவில் திருப்பதி என்றே பக்தர்களால் அழைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி மேல் திருப்பதி என்றும் மற்றது கீழ் திருப்பதி என்றும் அழைக்கப்படுதுங்க. உலகத்திலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகளில் இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய மலை எதுன்னு பார்த்தோம்னா திருமலை மலைகள்னு சொல்லலாங்க. திருப்பதியில் பழமையான பெயரான திருவேங்கடச சங்கத்தமிழ் இலக்கியங்களான சிலப்பதிகாரமும் சாத்தனாருடைய மணிமேகலையும் குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படலாங்க. இந்த மலைகளை பண்டைய தமிழகத்தின் வடபுறத்து எல்லையான சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இந்த வெங்கடேஸ்வர ஆலயம் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு கட்டப்பட்டதுன்னு யாருக்குமே தெரியல என்றாலும் கூட பல பேரரசுகள் இந்த ஆலயத்தை பராமரிக்கப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது பல்லவர்கள், சோழர், பாண்டியர், சாளுக்கிய, விஜயநகர மன்னர்களால் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்ததாகவும் சொல்லலாங்க. இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுக்கள் ஆகுங்க. திருப்பதி பிரம்மோற்சவம் பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற திருவிழாவாகவும் சொல்லப்படுதுங்க. பங்குனி மாசத்துல வருகிற பௌர்ணமி நாளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த திருவிழாவானது நடத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. சில தொலைக்காட்சி பெட்டியில் பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்த விழா ஒளிபரப்பு செய்யப்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் திருமலை கோவிலில் தினந்தோறும் அதிகாலையில் ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம், அதாவது திருப்பள்ளி எழுச்சி ஒளிபரப்பு செய்யப்படணும்னு சொல்லலாங்க. அதே போல் மார்கழி மாசத்துல மட்டும் தமிழ் திருப்பல்லாண்டு மற்றும் திருப்பாவை பாசுரங்களை ஒளிபரப்பப்படுதுன்னு சொல்லலாங்க. திருப்பதியில் பிரசாதமாக வழங்கக்கூடிய லட்டு பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதாகுங்க. இந்த பிரசாதமானது திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தை தவிர வேறு யாருமே தயாரித்து விற்கக்கூடாது என்பதற்கு புவிசார் குறியீடு கார்பூரமே பெற்றிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருப்பதி லட்டில் பார்த்தோம்னா சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஏலக்காய் போன்ற பொருட்களாக பிரத்யேகமாக ஒரு முறையில் தயாரிக்குதுன்னு சொல்லலாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருப்பதியில் லட்டு பிரசாதத்தை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியது கல்யாணம் ஐயங்கார் என்னும் பெரியவர் ஆவாருங்க. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாத பிரம்மோற்சவம், மார்கழி உற்சவம் போன்ற முக்கிய விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் ஒரு வாரத்துக்கு லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வாங்களாம். ரத சப்தமி, அதாவது மகா சுத்த சப்தமி என்ற திருவிழா இங்கு நடைபெறணும் சொல்லலாங்க. இந்த சமயத்தில் வெங்கடேஸ்வரருடைய திருவுருவச் சிலை வீதி வீதி வழியாக தேரில் எடுத்து செல்லப்படணும் சொல்லலாங்க. அதே போல் இங்கு பார்த்தீங்கன்னா கீழ் திருப்பதியில் மட்டும் கங்கம்மா ஜாத்ரா என்னும் திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த திருவிழாவின் போது பக்தர்கள் கங்கம்மாவுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்களாமா. கங்கம்மா கோவிந்த கடவுளின் தங்கையாகவும் சொல்லப்படுறாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.